Artificial bloomed jasmine buds, மலர்ந்த மல்லிப்பூக்கள் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இதுக்கு இந்த மாதிரி குக்கி கட்டர்ஸ் வாங்கிக்கோங்க. இதில் ஃபைவ் பெட்டல் இருக்கிறத பார்த்து எடுத்துக்கிட்டு இந்த ஃபோம் ஷீட்டில் நல்ல இம்ப்ரெஷன் கொடுத்தீங்கன்னா நல்ல இம்ப்ரெஷன் விழுந்திருக்கும். அந்த இம்ப்ரெஷனுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் நம்மளுக்கு டிசைன், நம்ம பூ செய்யறதுக்கான டிசைன். கட் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த டீப் கட் கொடுத்தோம்னா நம்ம ஹீட் பண்ணும்போது இம்ப்ரெஷன் ரொம்ப அழகாகவே விழும். நான் இன்னொரு மெத்தடும் சொல்கிறேன். நான் வந்து மிஷின் வச்சுருக்கேன், அதுலேயும் கட் பண்ணிக்கலாம். பட் நம்ம செல்ஃப் யூஸ் பண்ணுறோன்னா மிஷின் தேவையில்லை. இந்த ஃபைவ் பெட்டல் பஞ்சர் அமேசானில் இட்ஸி பிட்ஸியில் கிடைக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். Three point five three point five இன்ச்சஸ்ன்னு square ஷேப்பில் நான் ஃபோம் ஷீட்டில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் டை பண்ணுறதுக்காக. நான் மிஷினில் இந்த ஃபோர் ஷீட்ஸை வச்சு மேலே அந்த டையை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த கிளாஸை வச்சு ரொட்டேட் பண்ணால் இம்ப்ரெஷன் அழகாக க்ரியேட் ஆகி வந்துடும். இது வந்து கொஞ்சம் ஈஸி ப்ராசஸ். நம்ம கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். குக்கி கட்டரில் இம்ப்ரெஷன் எடுக்கிறதும் மிஷினில் இம்ப்ரெஷன் எடுக்கிறதும் பூவில் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது பார்க்கலாம். இந்த ஃபோம் ஷீட், இதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே பிளாசம் பட் ஆர்டிஸ்ட்ரி பேஜில் உங்களுக்கு கிடைக்குது. ரெண்டு விதமாக ஸ்டெம் பண்ணலாம். நம்ம கட் பண்ணும்போது அந்த மிச்சம் இருக்கிற அந்த ஒயிட்டை கட் பண்ணி எடுத்து ஸ்டெம்மாக யூஸ் பண்ணிக்கலாம். வேலை ஈஸியாக முடியணும்னா ஆலிவ் க்ரீன் ஃபோம் ஷீட்டே கிடைக்குது, அதையும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கிற ஃப்ளாஸை அயன் பாக்ஸ் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு ரொட்டேட் பண்ணால் டூ மினிட்ஸில் அந்த ஃபோம் ஷீட்டு பூ மலர்ந்து கீழே விழுந்துடும். ரொம்ப ஈஸி ப்ராசஸ். கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், அப்புறம் அப்புறம் அது நல்லாவே பழகிடும். நம்ம பூவை வைக்க போகிறோம். லைட்டாக அப்படியே டூ மினிட்ஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டால் ஹீட்டுக்கு பூ மலர்ந்து கீழே விழுந்திருக்கும். ரெண்டு பூக்களை எடுத்துட்டு ஒரு பூக்களை பூ க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த பூவில் வச்சு பேஸ்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டா bloomed jasmine bud அழகாக ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பூவும் ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம ஸ்டெம் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருக்கிற ஒயிட் ஷீட்டில் கொஞ்சோண்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் கொஞ்சம் லைட்டாக ரொட்டேட் பண்ணி விட்டால் ஸ்டெம் பார்ட் ரொம்ப ரவுண்டாக ஈவனாக வந்திருக்கும். ஸ்டெம் கலரிங்க்கு ஆயில் பேஸ்டர் ஆலிவ் கிரீன் கையில் ரப் பண்ணிட்டு அழகாக அந்த பூவை ட்விஸ்ட் பண்ணி விட்டால் கலர் அதில் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இதே மெத்தடில் க்ரீன் கலர் ஃபோம் ஷீட்லேயும் ஸ்டெம் ரெடி பண்ணால் பார்க்கறதுக்கு நம்ம ஏற்கனவே கலர் பண்ணதும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இது ஈஸியஸ்ட் மெத்தட். கலர் பண்ண வேண்டாம், ரோல் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ணால் ஸ்டெம் பார்ட் ரெடி. பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரியலிஸ்டிக்காக. இந்த மாதிரி ரெடி பண்ண எல்லா ஸ்டெம்மும் பூவோட அட்டாச் பண்ணிவிட்டு பூவை தொடுத்தோம்னா ரியலிஸ்டிக்கான bloomed jasmine strings ready. நீங்களே சொன்னாதான் அது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ்ன்னு தெரியும். இது வாஷபிள் அண்ட் ரீயூசபிள். இப்போது வைரலாக இருக்கிற bloomed jasmine buds உங்களாலையும் செய்ய முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Subscribe for such interesting videos.